ஆ ஆ ஆ ஆ ஆவாரம்பூவ ஆறேழு நாளா நீ போகும் பாதையில் பார்த்திருக்கு, ஏனுனி மூக்கு ஏனுங்க வேர்த்திருக்கு.
ஆவாரம்பூவே
ஆறேழு நாளா
அடி நீ போகும் பாதையில் காத்திருப்பேன்.
ஏனுனி மூக்கு ஏனுங்க வேர்த்திருக்கு. ஊ பேரை சொல்லும் கை பிள்ளையே, நான் மட்டும் சொல்ல வாய் வரலையே. நீ பார்க்கும் போது தவிப்பாச்சு, செவ்வந்தி பூ சிவப்பாச்சு. பார்வையிலே திணிச்சாலே புளியங்கொம்பாய் புடிச்சாலே வேரோடுதான் மனசு பறிச்சாலே.
ஆவாரம்பூவே
ஆறேழு நாளா
அடி நீ போகும் பாதையில் காத்திருப்பேன்.
என்னுடைய மூக்கு ஏனுங்க மேத்திருக்கு. உன் கண்ணு ரெண்டும் துடிக்குதடி, கல்யாண மேலும் அடிக்குதடி. ஆசைய நெஞ்சில் சுமந்தபடி அண்ணாந்த பார்க்கும் இளைய கோடி. உறங்காம தான் உன்னை பார்த்தே, உனக்காகத்தான் கண்ணி காத்தே. ஓமடியா நினைச்சு தல சாச்சே.
ஆவாரம்பூவே
ஆறேழு நாளா
அட நீ போகும் பாதையில் காத்திருப்பேன்.
என்னுனி மூக்கு ஏனுங்க மேத்திருக்கு.
ஆ
ஆ நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. நான் எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, நன்றி நன்றி நன்றி. ஒரு நடிகருக்கு முதலில் தேவை அருமையானதொரு ஒளி ஒளிமைப்பு. உண்மையிலேயே வைரமணி அருமையானதொரு ஆடியோ, அருமையானதொரு ஒளி ஒளிமைப்பு. இரண்டாவதாக பக்க மேளங்கள், பக்கா மேளங்கள். ஆமாம், என்னுடைய வாத்தியாரெலாம் வந்திருக்காங்க. ஆமாம், என்னுடைய அண்ணன் சங்கனம்லாம் வந்திருக்காரு. இப்படியெல்லாம் இருக்கும்போது மூன்றாவதாக இந்த நாடகங்களை ரசிக்கக்கூடிய அருமையான கலை ரசிகர்கள். ஏன்னா மனிதனாக பிறந்து விட்டால் நம்பிக்கை முதல் இருக்கணும். தாயை சிறந்த ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு தந்தையினுடைய பேச்சை கேட்டு என்னதான் காவலுக்கு வந்திருந்தாலும் காவலும் நிறைவேறணும், காதலும் நிறைவேறணும் அப்படின்ற ஒரே காரணத்தினாலே இரண்டு விஷயமே அந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் நல்லபடியாக முடிய வேண்டும். ஒரு நம்பிக்கையோட முருகனை நம்பி நான் வந்திருக்கேன். அவர் காவல் நல்லபடியாக முடிக்கணும். இவ்வளவு ஒரு தைரியமாக இவ்வளவு ஒரு சபையில ஒளி ஒளி அமைப்பு முன்னாடி நானே ஒருத்தரை காதலிக்கிறேன்னு தைரியமா சொல்றேனே, நீங்க யாரையாவது காதலிச்சிருக்கீங்களா?
நீ உதுத்துட்டே சொல்லுவ. நான்
நீங்க யாரையாவது காதலிக்கிறீங்கன்னு தான் மட்டும்தான் நான் கேட்டேன்.
ஒரு பொம்பளை பிள்ளை மைக்கில் ஏறி மைக்கில் இப்படி சொல்லலாமா?
ஏங்க, யாருக்கும் தெரியாம கள்ளத்தனமா பண்றதுதான் கள்ளக்காதல். இவ்வளவு பேருக்கு தெரிகிற மாதிரி நான் சொல்றேனே, இது எவ்வளவு பெரிய உண்மையான காதல் தெரியுமா?
அப்படி இல்லை. அந்த இங்க இங்க
நீங்க கள்ளக்காதல் பண்றதுனாலதான் உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. உங்களுக்கு ஆஹ் கைபேசி செல்போன் எடுத்துக்கிட்டு ஓயமா ரெண்டு மணிக்கு முன்னாடி போயிடுறீங்களே, அதை பத்தி நாங்க சொல்றோமா?
எந்த கள்ளக்காதல் நான் பண்றேன்? யார்கிட்ட போய் பேசுறேன் நான்? இப்படி சொல்லு, யூடியூப் போடுறதுல வீட்டில் கரைச்சலா இருக்கு.
ஐயால காதல் நிறைவேறணும்.
இவங்க ரெண்டு பேர் தர்க்கத்தை மட்டும் ஷார்ட்டில் எடுத்து போட்டு விட்ருப்பா. ஏன்னா வீட்டில் அத்தாச்சி பார்க்க வேண்டியது இருக்கு நிறையா.
ஐயால வெகு சீக்கிரத்துல அண்ணனையும் சந்திக்கணும், இரண்டு தோழிமார்களையும் சந்திக்கணும். சந்திக்கக்கூடியவர்களெல்லாம் சந்திச்சு நிறைய பேசணும் அப்படின்ற எண்ணத்தோட வந்திருந்தாலும் என் மனசுல இருக்கக்கூடிய எண்ணம் காதலை நிறைய கொட்டலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எத்தனையோ பேர்கள் வந்தாலும் இன்ன பாட்டு பாடுனா அந்த பாட்டில் வரக்கூடிய இசையின் மூலமாகவே அதை வாசிக்கக்கூடிய அருமையான என்னுடைய மரியாதைக்குரிய அப்பா ஜெயமணிகண்டன் அவர்கள். ஆமாம், எனக்கு ஒரு வாத்தியார் ஸ்தானத்தில் ஆகியாலே என்னுடைய காதலை இன்னும் எப்படியெல்லாம் சொல்லலாம் நினைக்கிறேன் தெரியுமா?
நாம நான் மட்டும் தான் பண்ண முடியுமா?
நான் மட்டுமாங்க, என்னுடைய உடன்பிறவா அண்ணே, எங்க அண்ணன் சடையன், ஆமா அவரெல்லாம் வந்திருக்கு.
நான்.